அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இலவச சட்ட உதவியில் இறங்குறாரு நடிகர் விஜய். அவருடைய கட்சி சார்பாக ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் எல்லையிலையும் தலா ரெண்டு வக்கீல்களை வந்து நியமித்து இலவசமாக சட்ட உதவி செய்ய போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இன்றைய தினம் மே இருபத்தி ஒன்றாந்தேதி ஒரு பேப்பரில் செய்தித்தாளில் வந்திருக்கு. இந்த செய்தித்தாளில் வந்த செய்தியை பற்றி பலரும் பலவிதமான விமர்சனங்களை பண்ணுறாங்க. காரணம் வந்து ஏற்கனவே இப்படித்தான் கமலஹாசன் வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பில் தலா ரெண்டு வக்கீல்களை மாவட்டந்தோறும் நியமனம் செஞ்சார். பிறகு அதை அமைப்பு செயல் அதை அமைச்சு செயல்படுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அது சும்மா பேப்பரில் வந்ததோடு போச்சு, அது செயல்படாத அந்த அமைப்பாக ஆயிடுச்சு. அந்த செய்தியும் இப்போ இந்த செய்தி வெளியிட்ட அதே பேப்பரில் தான் வந்துச்சு. இதே போல் கடந்த பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி சில ஊரில் விஜய் என்ன பண்ணார், மாணவ மாணவிகளுக்கான கம்ப்யூட்டர் சென்டர் நடத்த போகிறோம் அப்படின்றாரு. ஆனால் அவர் கை காசில் அதை சொல்லலை, சொல்லிவிட்டு அவருடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகள்கிட்ட நடந்துக்கப்பாண்டார். அவங்களும் ஆர்வத்தில் ஏதோ காசை போட்டு அங்கங்கே கம்ப்யூட்டர் சென்டர் திறந்தாங்க. திறந்தது தானே ஒழிய அதெல்லாம் ரெண்டு வாரம் கூட நடக்கலை. அது ஏன்னா ரசிகர்களோட பணத்தில் நெடுங்காலம்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த ரசிகர்கள்லாம் ஒரு வேளை நினச்சிருக்கலாம், நம்மளுக்கு வந்து விஜய் பணத்தை அள்ளி கொடுப்பாரு, கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தலாம், நம்மளுக்கு ஒரு தொழிலாகி போச்சுன்னு நினச்சி அவங்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அஞ்சு பைசா கூட கொடுக்கல. அதனால் ஐயா எங்களால் நடத்த முடியாதுன்னு ரெண்டு வாரத்தில் எல்லோரும் இழுத்து மூடிட்டாங்கன்ட்டு ஒரு தகவலை வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து தேங்கி இருக்குது. இன்னும் பல மாவட்டத்துக்கு புதுசு புதுசாக வழக்குகளும் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மக்கள் நீதி மய்யம் ஏற்கனவே அறிவித்து நிறுத்தின மாதிரி இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணுறாரு, அந்த தன்னுடைய கட்சி சார்பாகவோ அல்லது ரசிகர் மன்ற சார்பாகவோ ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனோட எல்லையிலையும் ஜூரிஸ்டிகேஷனில் ஒவ்வொரு ஸ்டேஷன் ஜூரிஸ்டிகேஷன்லையும் ரெண்டு வக்கீலை நாங்கள் நியமனம் பண்ணுறாங்கிறாரு. அப்போ ஆயிரக்கணக்கான வழக்கு வர்றப்ப இந்த வக்கீல்கள் எப்படி இலவசமாக பார்ப்பாங்க? இது நிச்சயமாக வந்து வெற்றி பெற போகிறதும் இல்லை, இது நடைபெற போகிறதும் இல்லை, இது வீண் விளம்பரம்னு சொல்லி பலரும் அதை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து விஜயோடைய அப்பா இருக்காருங்கள்ல, அந்த திரைப்பட தயாரிக்கிற எஸ் ஏ சந்திரசேகர், அவர்கிட்ட போய் சொன்னால் கூட என்னங்க உங்கள் மகன் இப்படி சொல்லியிருக்காரு என்ன சொன்னால், இது வந்து கோமாளித்தனமானது, எதுக்கும் உதவாதுன்னு சொல்லிவிட்டு அவர் கூட சிரிப்பார். ஆனால் ஒரே ஒரு பயன் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இலவசமாக சட்டம் தரேன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான பேர் விஜய் மூலியமாக நமக்கு வந்து இலவச சட்ட உதவி கிடைக்குதுன்னு வந்து அவங்கள்ட்ட நடந்த பிரச்சனை கதைகளெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டு கூச்சா இவங்களுக்கு வந்து அந்த கதைகள் மூலியமாக படங்களை எடுக்கிறதுக்கு புதுசு புதுசாக கதை கிடைக்கிறதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. அது வேணால் விஜய் அவர்களுக்கும் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கும் லாபமாக இருக்கலாமா ஒழிய, இவங்க தீர்த்து கொடுப்பாங்கன்னு வழக்கை தொகுத்து வந்த யாருக்கும் எந்த பயனும் இருக்க போகிறதில்ல அப்படின்ட்டு பலரும் விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு உள்ளது உள்ளபடி வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.